உம் பேரின்ப வீட்டில் இடமொன்று வேண்டும், இயேசுவே என்னை நினைவு கூரும்.
உம் பேரின்ப வீட்டில் இடமொன்று வேண்டும், இயேசுவே என்னை நினைவு கூரும்.
பொல்லாரின் சொற்படி நடவாமலும் பாவிகளின் தீவழியில் நில்லாமலும், பொல்லாரின் சொற்படி நடவாமலும் பாவிகளின் தீவழியில் நில்லாமலும் கரம் பிடித்து வழி நடத்தும்
இயேசுவே என்னை நினைவு கூரும்.
இயேசுவே என்னை நினைவு கூரும்.
உம் பேரின்ப வீட்டில் இடமொன்று வேண்டும், இயேசுவே என்னை நினைவு கூரும்.
உம் தூய பாதையில் மகிழ்ந்திடவும் இரவும் பகலும் சிந்திக்கவும், உம் தூய பாதையில் மகிழ்ந்திடவும் இரவும் பகலும் சிந்திக்கவும் கரம் பிடித்து வழி நடத்தும் இயேசுவே என்னை நினைவு கூரும். இயேசுவே என்னை நினைவு கூரும்.
உம் பேரின்ப வீட்டில் இடமொன்று வேண்டும், இயேசுவே என்னை நினைவு கூரும்.
நவம்பர் மாதம் 11ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 32ஆம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வசனங்கள் 23 முதல் அதிகாரம் 3, இறை வசனம் 9 வரை. கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர். நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன. கடுந்தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. அறிவிலிகளின் கண்களில் இறந்தவர்களைப் போல் அவர்கள் தோன்றினார்கள். நீதிமான்களின் பிரிவு பெருந்துன்பமாக கருதப்பட்டது. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றது பேரழிவாக கருதப்பட்டது. அவர்களோ அமைதியாக இளைப்பாறுகிறார்கள். மனிதர் பார்வையில் அவர்கள் தண்டிக்கப்பட்டாலும் இறவாமையில் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். சிறிதளவு அவர்கள் கண்டித்து திருத்தப்பட்ட பின் பேரளவு கைமாறு பெறுவார்கள். கடவுள் அவர்களை சோதித்தறிந்த பின் அவர்களை தமக்கு தகுதியுள்ளவர்கள் என்று கண்டார். பொன்னை உலையிலிட்டு புடமிடுவது போல் அவர் அவர்களை புடமிட்டார். எரிபலி போல் அவர்களை ஏற்றுக்கொண்டார். கடவுள் அவர்களை சந்திக்க வரும்போது அவர்கள் ஒளி வீசுவார்கள். அரிதாள் நடுவே தீப்பொறி போல பறந்து சுடர் விடுவார்கள். நாடுகளுக்கு தீர்ப்பு வழங்குவார்கள். மக்கள் மீது ஆட்சி செலுத்துவார்கள். ஆண்டவரோ அவர்கள் மீது என்றென்றும் அரசாழ்வார். அவரை நம்புவோர் உண்மையை அறிந்து கொள்வர். அன்பில் நம்பிக்கை கொள்வோர் அவரோடு நிலைத்திருப்பர். அருளும் இரக்கமும் அவர் தேர்ந்து கொண்டோர் மீது இருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 17, இறை திருவசனங்கள் 7 தொடங்கி 10 முடிய. அக்காலத்தில் ஆண்டவர் உரைத்தது: உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்து விட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம், நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வாரல்லவா? தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ? அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்தபின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, உபநிடதங்கள் என்று சொல்லப்படும் இந்திய ஆன்மீக புத்தகங்கள் மனிதர்கள் தங்களது வாழ்வை இரண்டு விதமான பார்வைகளோடு அணுக முடியும் என்பதை எடுத்துரைக்கின்றன. இவை பரமார்த்திகா மற்றும் விவகாரிக்கா என்று அழைக்கப்படுகின்றன. பரமார்த்திகா என்பதை கடப்பு நிலை பார்வை, டிரான்சென்டென்டல் பெர்செப்ஷன் என்றும், விவகாரிக்கா என்பதை மனித பார்வை, அதாவது எம்பீரிக்கல் பெர்செப்ஷன் என்றும் சொல்லலாம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், ஒரே மனித வாழ்வை மனித நிலையிலிருந்தும் பார்க்கலாம், அல்லது நம்மையே கடந்து நின்று இன்னொரு மேலான தளத்திலிருந்தும், அதாவது கடவுளின் நிலையிலிருந்தும் பார்க்கலாம். உதாரணமாக, வாழ்வின் துன்பங்களை மனித பார்வையிலிருந்து அணுகினோம் என்றால் அவை தேவையற்றவையாக, நம் மகிழ்ச்சிக்கு தடையானவையாக தோன்றும். அதே துன்பங்களை இன்னும் ஒரு ஆழமான கண்ணோட்டத்தில் பார்த்தோம் என்றால் துன்பங்களால் நம் வாழ்வு செதுக்கப்படுவதும் செழுமையாக்கப்படுவதும் நமக்கு தெரிய வரும். அதே போல வாழ்வில் வரும் ஏமாற்றங்களும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமையும் மனித பார்வையின்படி தடைகளாகவும் தடங்கல்களாகவும் தெரியும். ஆனால் அதே ஏமாற்றங்களை கடவுளின் கண்ணோக்கில் பார்த்தோம் என்றால் முதிர்ச்சியின் முழுமையை நோக்கி நம்மை நடத்திச் செல்லும் தன்மையை அவை தன்னகத்தே கொண்டிருக்கின்றன என்ற உண்மை நமக்கு புலப்படும். இந்த வரிசையில் இறப்பையும் கூட நாம் வெறும் மனித கண்கொண்டும் பார்க்க முடியும், அல்லது கடவுளின் கண்கொண்டும் பார்க்க முடியும். இறப்பை பற்றிய இந்த இரண்டு விதமான பார்வைகளைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் சாலமோனின் ஞான நூலாசிரியர் நமக்கு தருகின்றார். இறப்பானது மனித பார்வையில் பெரும் துன்பமாக கருதப்படுகிறது, பேரழிவாக கருதப்படுகிறது, இறந்தவர்கள் தண்டிக்கப்படுகின்றார்கள். ஆனால் இறைவனது பார்வையிலோ இதே இறப்பானது அழியாமைக்கான வழியாக இருக்கிறது. மனிதர்களது ஆன்மாக்கள் கடவுளது கையில் பாதுகாப்பாக இருப்பதை எடுத்துரைக்கின்றது. எனவே கடும் தொல்லை எதுவும் அவர்களை தீண்டுவதில்லை, அவர்கள் அமைதியில் இளைப்பாறுகிறார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், மனித பார்வையில் இறப்பு வாழ்வின் முடிவாக, அழிவின் உச்சமாக, இழப்பின் எல்லையாக, சோகத்தின் காரணமாக கருதப்படுகின்றது. ஆனால் கடவுளது பார்வையிலோ அதே இறப்பானது முடிவின்மையின் ஆரம்பமாக, அழியாமையின் தொடக்கமாக, துன்பத்தின் முடிவாக, நிறை மகிழ்ச்சியின் அச்சாரமாக இருக்கின்றது.
அன்புக்குரியவர்களை, இப்படிப்பட்ட இரண்டு விதமான பார்வைகளுக்கிடையான இன்னொரு உதாரணத்தை இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். செய்த செயல்களுக்கான பலன்கள் கிடைக்க வேண்டும் என்ற அணுகுமுறையோடு வாழ்வை அணுகுவது மனித பார்வையாக இருக்கின்றது. ஆனால் கடமையை முழு ஈடுபாட்டோடு செய்துவிட்டு பலனில் எந்த கவனத்தையும் வைக்காமல் இருப்பது கடவுளின் பார்வையாக இருக்கின்றது. எனவேதான் இயேசு, நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்தபின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள் என்கின்றார். பகவத்கீதையில் இதே கருத்து நிஷ்காம கர்மா என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. பிரியமானவர்களே, இவ்விரண்டு வகை பார்வைகளையும் இங்கு கொடுப்பதனுடைய நோக்கம் என்ன? மனித பார்வைகள் நம்மிடம் அதிகமாக இருந்தன என்றால் வேதனையிலும் துன்பத்திலும் நம் வாழ்வை தொலைத்துக் கொண்டிருப்போம். இதற்கு பதிலாக கடவுளின் பார்வையை நமதாக்கினோம் என்றால் அது வாழ்வின் மட்டில் தெளிவையும் ஒளியையும் நமக்கு வழங்கும். துன்பங்களால் துவண்டு விடாமலும் இன்பங்களால் இருமாந்து விடாமலும் சமநிலையோடு வாழ்வை அணுகுவதற்கான காரணமாகவும் அது இருக்கும். மாற்று பார்வைகள் நம்மை மாற்று பாதையில் வழிநடத்திச் செல்லும் என்கின்ற உண்மையை நாம் கைக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, கண்ணீரை தராத கண்ணோட்டங்களையும் பழுதில்லா பார்வைகளையும் நாங்கள் எமதாக்க வரம்தாரும். ஆமேன்.
தரிசனம் நீ தர வேண்டும் இயேசு தெய்வமே, என்றும் அன்பு செய்து உள்ளம் வாழும் அமைதியிலே.
தரிசனம் நீ தர வேண்டும் இயேசு தெய்வமே, என்றும் அன்பு செய்து உள்ளம் வாழும் அமைதியிலே. உலகமொரு சமநீதி குடும்பமாகவே, உலகமொரு சமநீதி குடும்பமாகவே, எம் இல்லமெங்கும் இறைவன் வாழும் கோயிலாகவே. தரிசனம் தா உந்தன் தரிசனம் தா, தரிசனம் தா உந்தன் தரிசனம் தா. மடி நிறைய பொருளிருந்தும் மனம் நிறைய பகை இருந்தால் மனதில் என்று அமைதி வரும் நண்பனே. வழிகளிலே ஒளி இருந்தும் விழிகளிலே இருளிருந்தால் வாழ்வில் என்று நிறைவு வரும் அன்பனே. நீதியில் நாம் வாழ்ந்தால் வீதியில் தெய்வம் வரும், சாதியை நாம் ஒழித்தால் சமத்துவ தென்றல் வரும். ஒரு முறைதான் பூக்கும் வாழ்வில் மனம் பரப்புவோம், நனவாகும் நம் கனவுகள் நிஜமாகும். அமைதி வரும் நெஞ்சில் அமைதி வரும். தர்மங்களும் நியாயங்களும் அனைவருக்கும் சமமானால் வானம் என்னும் கூரையின் கீழ் வறுமையும் ஏனோ. சுயநலத்தில் அயலவரின் சுதந்திரத்தை மறுக்கிறோம், வன்முறையால் நாட்டின் அமைதி குலைக்கிறோம். மதவெறி நாம் மறப்போம், மனிதரை நாம் நினைப்போம், உயிர்களை நாம் மதிப்போம், உறவுகள் தினம் வளர்ப்போம், திசைகள் எங்கும் பிரிவினையில் சுவர்கள் உடைப்போம். நனவாகும் நம் கனவுகள் நிஜமாகும், அரசு வரும் இறைவன் அரசு வரும். தரிசனம் நீ தர வேண்டும் இயேசு தெய்வமே, என்றும் அன்பு செய்து உள்ளம் வாழும் அமைதியிலே.
உலகம் ஒரு சமநீதி குடும்பமாகவே, உலகம் ஒரு சமநீதி குடும்பமாகவே, எம் இல்லமெங்கும் இறைவன் வாழும் கோயிலாகவே. தரிசனம்
தரிசனம்தான் உந்தன் தரிசனம்தான், தரிசனம்தான் உந்தன் தரிசனம்தான், தரிசனம்தான் உந்தன் தரிசனம்தான், தரிசனம்தான் உந்தன் தரிசனம்தான், தரிசனம்தான் உந்தன் தரிசனம்தான்.